ரீல்ஸ் போட போகிறீங்களா? அக்கா லைவ்ல இருக்கும் அனைவருக்கும் இனிமையான வாழ்த்துக்கள் அக்கா. ஓகே ஓகே கோபிநாத், தேங்க்யூப்பா. உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ப்பா. இனிமையான இரவு வணக்கம்ப்பா. அக்கா உங்கள் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் இனிமையான வாழ்த்துக்கள் அக்கா. ஓகே தம்பி, ஓகே. கே செஞ்சார் உங்கள் அம்மாவை பார்த்து. ஓகே அப்படியா, ஓகே ஓகேம்மான்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. பொன்ராஜ் பொன்ராஜ் ப்ரோ வாங்க. ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. ஹாய் பொன்ராஜ் ப்ரோ, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? அண்ணா ஓகே லைவ் முடிச்சுக்கலாமா? சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? நான் பாட்டு கமெண்ட் டைப் பண்ணிகிட்டே இருக்கும்போது கட் பண்ணிட்டு போயிடுவேன்ல, அதுக்காக தான் கேட்டேன். சாப்ஜி ப்ரோ பரவாயில்ல தங்கச்சியா? என்னது பரவாயில்ல? அக்கா ஓகேக்கா, பாய்க்கா, குட் நைட்க்கா. ஓகே ஓகே கோபிநாத் தம்பி, பாய்ப்பா, குட் நைட். ஓகே லைவில் வந்து சப்போர்ட் செய்த அனைவருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றின்னு சொல்கிறாங்க மாமா. சாப்ஜி ப்ரோ கமெண்ட் பண்ணுறீங்களா? குமார் அண்ணா, சுப்பிரமணி வாப்பா அக்கான்னு சொல்கிறீங்க, வாப்பா இரவு வணக்கம்ப்பா. யார் யார் இருக்கீங்க இல்லைன்னே தெரியலையே. அப்புறம் நான் பாட்டு கமாண்டை நீங்கள் போட்டுகிட்டே இருக்கும்போது நீ கட் பண்ணிட்டு போயிட்டேன்னு சொல்லுவார் சாப்ஜி ப்ரோ. அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? பாய் அண்ணா, குட் நைட் அண்ணான்னு சொல்கிறாங்க. கோபி ப்ரோ பாய்ப்பா. சுப்பிரமணி ப்ரோ வணக்கம் சொல்கிறாங்க பாருங்க மாமா.
கோபி பாய்ன்னு சொல்கிறாங்க. அண்ணா தூக்கம் வருதா உங்களுக்கு? முருகா அண்ணா தூக்கம் வருதா? Bye bye Subramani bro, bye bro. அவ்வளோதான், சாப்பிடல இருந்தா பாலே ஆறி போச்சு. பால் இருக்கு, நான் ஹார்லிக்ஸ் போட்டு அது மட்டும் குடிச்சுக்கிறேன். தங்கச்சி நீங்கள் திடீரென்று கட் பண்ணினாலும் நான் வருத்தப்பட மாட்டேன். நீங்கள் முதலில் சாப்பிட்டுட்டு. இன்னும் சாப்பிட மாட்டேன் நான், அவ்வளோதான். இல்லை சாச்சி ப்ரோ சொன்னாங்க, அப்போ நான் அமௌண்ட் போட்டுகிட்டே இருந்தேன், நீ கட் பண்ணிட்டு போயிட்டேன், நான் கமாண்டு போட்டுகிட்டே இருக்கும்போதுன்னு சொன்னாங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே பாய் பாய் குமார் அண்ணா பாய்ண்ணா. அதுக்காக அதுக்கு ஃபோன் வந்துடுச்சோ என்னமோ, அதான் சார்ஜி ப்ரோ போயிட்டாங்க, இல்லைன்னா பா இருப்பாங்க. ஃபோன் வந்துடுச்சா? ஓகேண்ணா பாய். லைவ் முடிச்சுக்கலாமா? தூக்கம் வருதா உங்களுக்கு? ஓகே முருகன் மாமா, மீண்டும் சந்திப்போம் காலை. பாய்ன்னு சொல்கிறாங்க மாமா. குமார் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. Okay bye bye bye.